ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பத்தாம் பத்து ஆறாம் திருமொழி நான்காவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்குது? தளர்ந்திட்டு இமையோர் சரண்தாயன தான் சரணாய் முரணாயவனை முரணாயவனை உகிரால் பிளந்திட்டு அமரர்க்கு அருள் செய்து உகந்த பெருமான் திருமால் விரிநீர் உலகை வளர்ந்திட்ட தொல்சீர் விரல் மாவலியை மண்கொள்ள வஞ்சித்து ஓர் மான்குரலாய் அளந்திட்டவன் காண்மின் இன்னு ஆட்சியரால் அலைவண்ணை உண்டு ஆப்புண்டிருந்தவனே. தளர்ந்திட்டு இமையோர் சரண்தாயன தான் சரணாய் முரணாயவனை உகிரால் பிளந்திட்டு அமரர்க்கு அருள் செய்து உகந்த பெருமான் திருமால் விரிநீர் உலகை வளர்ந்திட்ட தொல்சீர் விரல் மாவலியை மண்கொள்ள வஞ்சித்து ஒரு மான் குரலாய் அளந்திட்டவன் காண்மின் இன்று ஆட்சியரால் அலைவண்ணை உண்டு ஆப்புண்டு இருந்தவனே. இமையோர் வானோர்கள் தேவர்கள் தளர்ந்திட்டு அசுரர்களுடைய தொல்லையினால் தளர்ந்து போய் சரண்தான் என பெருமாளே நீர்தான் எனக்கு அபயம் தர வேண்டும், காத்தருள வேண்டும் அப்படின்னு சொன்னோடனே தான் சரணாய் தான் ரட்சகனானான் பெருமான். முரணாய அவனை முறைய முர முரணாய அவனை அப்படின்னா மிடுக்குள்ள அந்த இரணியனை, கொஞ்சம் முரணாயவனை பெருமிடுக்குள்ள இரணியனை உயிரால் பிளந்திட்டு நகத்தால் பிளந்திட்டு அமரர்க்கு அருள் செய்து உகந்த பெருமான் திருமால். அமரர்களுக்கு அருள் செய்தான், சந்தோஷப்பட்டான் அந்த காரியத்தை செஞ்சுட்டு. அந்த திருமால் வேற என்ன காரியம் பண்ணான்? விரிநீர் உலகை விரிநீர் உலகை நீரால் சூழப்பட்ட இந்த உலகத்தை வளர்ந்திட்ட சொல்சீர் விரல் மாவலியை வளர்ந்திட்ட சொல்கீர் அப்படின்னா பெருகி கொண்டே போகிறது அவனோட புகழ், அவனோட குடை வள்ளல்தனத்தினால. வளர்ந்திட்ட தொல்சீர் விரல் மாவலியை, விரல் மாவலினா பெரு கம்பீரமான மாவலியை மண்கொள்ள வஞ்சித்து ஓர் ஒரு மான் குரலாய், மாவலியை ஒரு மான் குரலாய் ஒரு அழகிய வாமனனாய் மண்கொள்வதற்காக வஞ்சித்து சின்ன வடிவில் சென்றான். வஞ்சித்து நான் சின்ன வடிவில் சென்று வாமனனாய் சென்று நீர் ஏற்று நீரேற்று அந்த மூவடி நிலம் பெற்ற பிறகு திருவிக்கிரமாக வளர்ந்தவன். அதான் வஞ்சித்து வஞ்சித்து அளந்திட்டவன், இந்த நீர் உலகை அளந்திட்டவன் காண்மீன். அப்படிப்பட்ட ஆசாமி தான் இன்று ஆட்சியரால் அலைவண்ணை உண்டு ஆப்புண்டிருந்தவனே. அர்த்தமானது, அலைவண்ணை உண்டு திருடி தயிர் வெண்ணெய் சாப்பிட்டதால் ஆட்சிகளிடம் மாட்டிக்கொண்டு அவர்களால் தாம்பு கயிற்றால் கட்டுப்பட்டு இருக்கிறான். அதான் சொல்கிறார். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். தளர்ந்திட்டு இமையோர் சரண்தாயன தான் சரணாய் முரணாயவனை உகிரால் பிளந்திட்டு அமரர்க்கு அருள் செய்து உகந்த பெருமான் திருமால் விரிநீர் உலகை வளர்ந்திட்டதொல் சீர் விரல் மாபலியை மண்கொள்ள வஞ்சித்து ஓர் வஞ்சி மண்கொள்ள வஞ்சித்து ஒரு மான் குரலாய் அளந்திட்டவன் காண்மின் இன்று ஆட்சியரால் அலைவெண்ணை உண்டு ஆப்புண்டிருந்தவனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.